எல்லோருக்கும் வணக்கங்க. நமக்கு மன ரீதியாக பிரச்சனை ஏற்படுத்தி ஒருவரை மன்னிக்கிறதுன்னு பெரிய சவாலான விஷயந்தானுங்க. ஆனால் அது சில நேரங்களில் நமக்கு மிகவும் அவசியமாக, நம்மளுடைய நல்வாழ்வுக்கு அது அவசியமாக தானேங்க இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படியெல்லாம் சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு 6 வழி நான் சொல்கிறேங்க. நீ உங்களுக்கு ஏற்புடையதை ஏற்றுக்கோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். முதலாவதாக நமக்கு ஏற்பட்ட தாக்கத்தை புரிஞ்சுக்கணுங்க. அதாவது பிறர் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுனால் உங்களுக்கு எந்த விதத்தில் தாக்கங்கள் ஏற்பட்டன என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். உங்களை மனதளவில் பாதிச்சதா அல்லது நல்ல விஷயங்களை நீங்கள் இழக்க நேரிட்டதா போன்று இடைக்காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் இவற்றெல்லாம் எடை போட்டு அதுக்கேற்றவாறு நீங்கள் முடிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தவறு செய்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கணுங்க. நம்ம தவறு செய்தவர் மனநிலை புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். ஏன்னா அப்படி புண்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்ள அவர்களுக்கு வழி நடத்தியது எது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைவில் கொள்ளணுங்க. நம்ம அவர்கள் மேல் காட்டும் பரிதாபம் அவர்கள் செய்த தவறுகளை மட்டும் மன்னிப்பது பற்றியது அல்லங்க. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர்களிடம் உள்ள குறைகளை நம்ம பற்றி தெரிந்து கொள்வது தான். யாரும் பிறப்பிலே கெட்டவனாக வருவதில்லை இல்லையா, ஏதோ ஒரு சூழ்நிலை தான் அவர்களை மாற்றுகிறது என்பதையும் நம்ம நினைவில் கொள்ளணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணர்வுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வெளிப்படுத்தணுங்க. என்னென்னா தவறு செய்தவர் உங்களை அணுகியதும் உங்களால் அவர்களை உடனே மன்னிக்க முடியாது தானே. முடியாட்டாலும் உங்கள் உணர்வுகளை தவறு செய்தவரிடம் தெரிவிக்கணுங்க. அதுக்கு நீங்கள் அவர்களை நேரடியாக எதிர்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. மாறாக கடிதம் எழுதுவது, மெசேஜ் போடுவது, உங்கள் உணர்ச்சிகளை இந்த மாதிரி வெளிப்படுத்தினீங்கன்னா அவர்களை மேலும் சோதித்து பார்க்க முடியும். என்னன்னா காலப்போக்கில் அவங்க உண்மையாலே மனம் மாறினாங்களா என்பதில் ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா. அந்த மாதிரி நீங்கள் தெளிவு கிடைச்ச பெறணுங்க. உணர்வுகளையும் வெளிப்படுத்த தெரியணுங்க. வெளிப்படுத்தி அந்த தெளிவு நீங்கள் பெறணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மன்னிப்பு தாங்க. மன்னிப்பு என்பது நம் நல்ல சுயநினைவோடு இருக்கும்போது தானே நம்ம எடுக்கிற முடிவு தானே. நம்ம இருக்கும் மனக்கசப்பை கைவிடுவதற்கு, பிறரிடம் உள்ள உறவு விரிசலை குணப்படுத்துவதற்கும் தாங்க இந்த மன்னிப்பு ஒரு கருவியாக பயன்படுது இல்லையா. அதை கண்டிப்பாக ஒரு விஷயத்தை மறப்பதற்காக மன்னிப்பது இல்லைங்க. சில நேரங்களில் நம்ம கிட்ட இருக்க உணர்ச்சி சுமையை நம்ம இறக்கி வைக்கிற மாதிரி ஆகிடும். அதுலேருந்து நம்ம விடுபடுற மாதிரியும் ஆகிடும். அதனால் அவங்கள மன்னிக்கிறது மிக மிக நல்லதுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனக்கசப்பை வந்து கைவிட்டுடுங்களேங்க. தவறு செய்தவர் வந்து உங்களிடம் வந்து மன்னிப்பு தேடி வரும் பட்சத்தில் வந்து பழி வாங்குறது, அவங்க மேலே அவங்கள்ட்ட அநீதியை தட்டி கேட்கறது போன்ற விஷயம்லாம் விட்டுடணுங்க. ஏன்னா அவன் வந்து அந்த மாதிரி செஞ்சிட்டே இருக்கும்போது மேலும் துன்பம் தானே நீடிக்கும். அதனால் நம்ம இந்த நிலையிலேருந்து வெளியில் வரணும்னா, அதாவது எல்லாருமே சொல்கிறேங்க, என்ன தியானம், பிரார்த்தனை, மனதை ஒருநிலைப்படுத்தும் பிரார்த்தனை, இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சுக்கணுங்க. அதே போல் வந்து இந்த மாதிரி காயப்படுத்தி நான் இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சிட்டே வரும்போது என்ன ஆகும்னா, காயப்படுத்திய நபர் மீது இருக்கும் எதிர்மறை சிந்தனையெல்லாம் நம்ம விட்டு விலக்கிடுங்க. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச மற்றவர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிட்டு ஆதரவை தேடுங்களேன். என்னென்னா தேவைப்பட்டுச்சுன்னா தான் தேட போகிறோம். நம்ம ஒரு நல்ல முடிவு எடுக்க வந்து ஒரு நல்ல ஆலோசகரை கலந்து ஆலோசிக்கலாம். அல்லது வந்து என்னென்னா இந்த மாதிரி வலியெல்லாம் அனுபவிக்கிறவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து பேசி அவங்க வந்து ஒரு வழிகாட்டுதல் கூற முடியும் இல்லையா? அதனால் அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி 6 வகையானதில் வகையில் மன்னித்துட்டு தவறு செய்தவர்களை மன்னிக்கலாங்க. எல்லாருமே பிறக்கும்போதே வந்து தவறு செய்வதில்லை. என்ன காரணம், சூழ்நிலை எல்லாத்தையுமே நம்ம கவனிக்கணுங்க. தவறு செய்தவர்களை வந்து இந்த வகை 6 வகையில் நம்ம மன்னிச்சிடலாங்களா? மறப்பதும் மன்னிப்பதும் தானங்க மனித செயலை. மன்னிக்கிறதும் மிக மிக நல்லது இல்லையா? அவர்களால் நம்ம பாதிக்காத அளவுக்கு நமக்கு பாதுகாப்பும் தேடிக்கணுங்க. அதே போல் மன்னிக்கிறது மிக மிக நல்ல குணம் தானே. அதே போல் மன்னித்து அவங்களையும் நல்வாழ்வு வாழ வைக்கணுங்க. அவங்களுடைய சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும். எதனால் அவங்க வந்து அந்த தவறு செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பதிவினை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.